இறைவன் ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்கார். இந்த வடிவமைப்புங்கிறது சாதாரணமானது இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பரானது. இந்த சூப்பரான வடிவமைப்பை மூன்று மூன்றாக பிரித்து பிரித்து அப்படி ரசனையோடு நம்மளை வந்து வடிவமைச்சிருக்கார். அதில் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த உயிருக்கான ஒரு விஷயத்தை உருவாக்கி உயிர் எழுத்துன்னு ஒன்று கொண்டு வந்து அந்த உயிர் எழுத்தில் வந்து ஆயுத எழுத்து அப்படிங்கிறத வச்சாங்க. அந்த ஆயுதம் தான் என்ன பண்ணுது, இந்த உயிர் எங்கேயாவது தேங்கி நிற்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கு உபயோகக்கூடிய ஒரு இதாக இருக்குது. அப்படி அந்த ஆயுத எழுத்துங்கிறது இந்த ஆத்ம பலத்தை அதிகப்படுத்தி ஆத்ம பலத்தை இறைவன்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக உபயோகமாக இருக்குது. அந்த ஆயுதம் என்பது மூன்று புள்ளிகளை கொண்டிருக்கும். நம்ம உடம்புலேயும் அதே மாதிரி இறைவன் என்ன பண்ணுறாரு, மூன்று மூன்று நிலைகளை உருவாக்கி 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 நம்மளை அவ்வளோ அற்புதமாக படைச்சிருக்கார். இதை என்னன்னு சொல்லி வியக்கிறது, இறைவன் படைத்ததை வியப்பதா, இறைவன் படைத்த விஷயத்தை உணர்ந்த நம்முடைய தமிழர்களுடைய அறிவை வியப்பதா என்பதை நினைச்சு ஆச்சரியமாக இருக்குது. இந்த வியப்பின் தன்மை நீ எல்லை கோட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது இதற்கு உபதேசம் கொடுத்த நண்பனை வியப்பதா, அந்த உபதேச பொருளை பிடிச்சிக்கிட்டே போகிறதுனால எல்லா நேரங்களிலும் இறைத்தன்மை வந்து உள்ளுக்குள்ளே வந்து அப்பப்போ சொல்லி கொடுத்துட்டே இருக்குது, இதை வியப்பதா அப்படின்னு சொல்லிட்டு வியப்பின் உச்சத்தில் தான் எப்பயுமே இருக்க தோணுது. அதான் உண்மை. அந்த வியப்பின் உச்சத்தில் இருக்கும்போது நாம் வந்து எச்சமாக இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில், புற வாழ்க்கையில் மூழ்கி சுழன்று சிக்கி தவிக்க வேண்டிய சூழ்நிலை வர்றதுனால வேறு வழி இல்லாமல் அப்பப்போது கீழே இறங்கி இறங்கி உச்சத்துக்கு போய் கீழே இறங்கி இறங்கி வாழ்ந்துக்கிட்டே வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது. இதைத்தான் நண்பன் சொல்லுவான், நான் உயரத்துக்கு போய் உட்காந்துட்டேன், யாருக்காக வேணாலும் முடியாது, நான் கீழே இறங்கி வர முடியாது, நீங்கள் இறங்கி போகிறதுனா போய்க்குங்க, வேணும்னா நான் இருக்கிற இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எல்லாருமே என்னதான், எல்லாருமே 10ல் 1, யாரையும் வந்து நெருக்கி வச்சுக்கலாம் நான் மாட்டேன், என்னோடு இருக்கணும் விருப்பப்பட்டால் நீங்கள் இருந்துக்கலாம், போன விருப்பப்பட்டால் போய்க்கலாம், நான் யாரும் வான்னு கூப்பிட மாட்டேன், போன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவார். அந்த மாதிரி எப்பயுமே அந்த யோகி ராஜேஷ் எப்படி இருப்பார்னா, இறைத்தன்மை உணர்ந்ததில் அதே தன்மையில் போயிட்டே இருப்பார். அப்பேற்பட்ட ஒரு யோகிகிட்ட உபதேசம் வாங்கினதுனால அதை தொடர்ந்து தினந்தோறும் புடிச்சிட்டு போகிறதுனால ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு இருக்குது.